Friends, welcome to traditional food kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பருப்பு இல்லாத இட்லி சாம்பார் தான் செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ இட்லி சாம்பார் செய்கிறதுக்கு ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், ஒரு 10 பல் பூண்டு உரித்து வச்சுருக்கேன், 3 தக்காளி வந்து கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கிட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் பழமான தக்காளி 3 மீடியம் சைஸ் தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஒரு 2 உருளைக்கிழங்கு இந்த மாதிரி தோல் சீவிட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம குக்கரில் சேர்த்துடலாம். இப்போ இது ப்ரெஷர் குக்கரில் சேர்த்துடலாம். இப்போ இதில் ஒரு 1.5 கப் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். 2 டீஸ்பூன் அளவுக்கு சாம்பார் பொடி சேர்த்துக்கலாம். 2 பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு 2 விசில் வச்சு நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். பாருங்க, இப்போ நல்லா 2 விசில் வச்சு நல்லா வெந்துருச்சு. இப்போ இதை நல்லா மசித்து விட்டுறலாம். இப்போ நல்லா மசித்து விட்டாச்சு. இப்போ தாளிச்சிடலாம். 1 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானோன்னு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். 1/2 டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கலாம். 2 வரமிளகாய் பிச்சு வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துடலாம். நறுக்கின வெங்காயம் கொஞ்சம். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம். இப்போ நம்ம மசித்து வச்ச சாம்பாரை அதில் சேர்த்துடலாம். இப்போ அந்த குக்கரை கழுவி கொஞ்சமாக சேர்த்துக்கலாம் தண்ணி. நம்ம ஏற்கனவே உப்பு சேர்த்துருக்கோம், பத்தலைன்னா நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ இது கொதிக்கணும், ஒரு 2 நிமிஷம் கொதிக்கட்டும். ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். பாருங்கள், சாம்பார் வந்து நல்லா கொதிக்குது. இப்போ இதில் நான் 1 ஸ்பூன் வந்து அரிசி மாவு எடுத்து தண்ணியில் கலந்து வச்சுருக்கேன், நல்லா கரைச்சி வச்சுருக்கேன். இப்போ அதை சேர்த்துக்கலாம். நீங்கள் வந்து அரிசி மாவு சேர்த்துக்கலாம், அப்படி இல்லைன்னா கடலை மாவு கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாம். 1 ஸ்பூன் மட்டும் சேர்த்தா போதும். இப்போ இது ஒரு 2 நிமிஷம் மட்டும் கொதிக்கணும்.
அரிசி மாவு கடலை மாவுலாம் அந்த திக்னஸ்க்காக நான் சேர்க்குறேன். பாருங்கள், இப்போ நல்லாவே கொதிச்சிருச்சு. இப்போ இதில் நறுக்கிய கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். இப்போ சாம்பார் ரெடி ஆகிடுச்சி. பாருங்கள், ஒரு சூப்பராக சிம்பிளாக செய்யக்கூடிய இட்லி சாம்பார், பருப்பே இல்லாத இட்லி சாம்பார். டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். சிம்பிளாக ஈஸியாக செய்யணும் அப்படின்னா நீங்கள் குயிக்காக இந்த மாதிரி செஞ்சிடலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். நான் செய்த இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.